ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசர் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு துலாம் லக்னத்திற்கு யோகம் செய்யக்கூடிய கிரகங்கள். ஜோதிடத்துல விதி விதிவிலக்குகள் கண்டிப்பா உண்டு எந்த ஒரு விஷயத்திலையும் என்பதுங்கிற நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி வரைக்கும் இந்த லக்கணமும் ராசியும் கொண்டவர்களுக்கு எந்த கிரகம் இயற்கையாக யோகம் செய்யக்கூடிய கிரகங்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்ப துலாம் லக்னத்துக்கு பார்ப்போங்க. அதுக்கு முன்னாடி Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதுல என்னுடைய சேனல்ல கல்வி, வேலை வாய்ப்புகள், தொழிலா வேலையா, திருமணம், திருமணத்துடைய தரம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாடு செல்லுதல், வெளிநாட்டில் சம்பாதித்தல், ஆயுள் ஆரோக்கியம், கடன் தீரக்கூடிய நேரம், கடன் இருந்தால் கடன் தீரக்கூடிய நேரம், நோய் இருந்தால் நோய் தீரக்கூடிய காலங்கள், இப்படி அமைப்புகளை இந்த விஷயங்கள் உள்ளிட்ட ஏராளமான 1000க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இருக்கு. பார்த்து பயன்பெறுங்கள். ஷேர் செய்தீர்களானால் நீங்க மட்டுமில்லை, உங்க உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் பார்த்து ஜோதிடத்தில் உண்மைத்தன்மையை உணர்ந்து கொள்ளலாம். உங்களுடைய ஜாதகங்களுக்கு பலன்களையும் கேட்டுக்கலாம். அப்படி கேட்கணும்னா இந்த திரையில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கட்டண முறையில் மிக தெளிவாக கிரக விளக்கத்தோடு பலன் சொல்வது எனது தனிச்சிறப்பு. உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளிமாநிலத்தில் உள்ளவர்கள், வெளிநாட்டில் உள்ளவர்கள் இதை அறிவார்கள். கிரக விளக்கத்தோடு சொல்லும் பொழுது உங்களுக்கு ஜோதிடத்தில் ஒரு நம்பிக்கை வரும். எந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம போகும்போது அதனுடைய அடிப்படை, அதனுடைய உண்மைத்தன்மையை உணரும் பொழுது கொஞ்சம் கூடுதலாக அதன் மேல் நமக்கு நம்பிக்கை வரும். திருமணம் பொறுத்த சிறப்பாக பார்ப்போம். திருமணம் எப்போ நடக்கும், அதனுடைய தரம் என்ன, வாழ்க்கை துணையுடைய குணங்கள் என்ன என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். 10 பொருத்தத்தில் எந்த ஒரு விஷயமும் இல்லை, அது ஏதோ சொல்லப்பட்டது, சம்பந்தமே இல்லாத விஷயம். குடும்ப ஜாதகங்களை பார்த்தால் கூடுதலாக பலன்களை உறுதி செய்யலாம். அவங்கவுங்க ஜாதகத்தில் உள்ள பலன்களையும் ஒரே நேரத்தில் பார்த்துக் கொள்வது ஒரு சிறப்பு. இப்ப இந்த துலாம் லக்னத்துக்கு இயற்கையாக யோகம் தரக்கூடிய கிரகங்களை பார்ப்போங்க. துலாம் லக்னம் சுக்கிரனுடைய, அதாவது குரு பகவானுக்கு அடுத்த சுபக்கிரகமான சுக்கிரனுடைய லக்னம் அது. அதிபதி அவர் தான். ராசி வந்தாலும் ராசி அதிபதி அவர் தாங்க. இந்த இருக்கு துலாம் லக்னம் ராசி, அதே ராசி இங்க சுக்கிரன் இருக்காருங்க. ராசி அதிபதி லக்ன அதிபதி, அவர் நன்மை தான் செய்வார் அந்த தசை. இதே சுக்கிரன், அதாவது சூரிய சந்திரர்களுக்கு மட்டும் ஒரு வீடு தான் உண்டுங்க. ஆனால் மற்ற கிரகங்களுக்கு இரண்டு இரண்டு வீடுகள் இருக்கும். இப்ப லக்னாதிபதி சுக்கிரன் 8க்கு உடையவராக ஆவாருங்க. 8ங்கிறது ஜோதிடத்துல 12 பாவங்களுமே வேணும். 12 பாவங்களும் சுபத்தன்மை அடையணும். இதுதான் இங்க முக்கியம். கிரக பாவக சுபத்துவ பாவத்துவத்தால் தான் பலன்களே இருக்கு. பாவத்துவத்தின் அளவு சுபத்துவத்தின் அளவையும் பார்க்கணும். அதுலதான் பலன் இருக்கு. 100 ரூபாய் வருமா, 80 ரூபா வருமா, 50 வருமானு தெரியணும்ல. அதுக்கு வந்து அந்த அளவுகள், வெளிச்ச இருட்டுடைய அளவுகள் வேண்டும். இப்ப 8ஆம் அதிபதி என்ன? ஆரோக்கியம், சரியா? வெளிநாடு வெளியில செல்றது, ஒரு மாற்றம், சாஸ்திர ஞானங்கள். 8ஆம் இடம்ங்கிறது மறைந்த பொருள் ஆராய்ச்சி, மறைந்த பொருள் ஆராய்ச்சி செய்யக்கூடியவங்க, இதுக்கெல்லாம் வந்து இந்த 8ஆம் இடம் சுபத்தன்மையா இருக்கணும். 8ஆம் இடம் சுபத்தன்மை. அப்ப இது சுக்கிரன் வந்து 8ஆம் அதிபதியாக இருந்தாலும் அவர் 8க்கு 6ல மறைஞ்சு இங்கே இருக்கும்போது ஒரு நல்ல பலன் செய்வார். 8ல இருந்துருச்சு, பாவத்தன்மை இருந்தால் இல்லாம போனா போதும், வெளியில போய் பிழைக்கக்கூடியது, பிறந்த இடத்துல இருந்து வெளியில போய் பிழைக்கக்கூடிய அமைப்பாக அது இருக்கும். அடுத்து புதனுங்க. புதன் பாக்கியாதிபதி. அப்பா சார்ந்த விஷயங்கள், பூர்வீக சொத்துக்கள், இறையருள், பாக்கியம், எல்லாமே பாக்கியம். நமக்கு கிடைக்கக்கூடிய அனைத்துமே பாக்கியம். அதை குறிக்கக்கூடியவர் புதன் நன்மை செய்வார். பாவத்துவம் இல்லாம இருக்கணும். இங்க அதே புதன் 2 ஆதிபத்தியத்துல 12க்கு வருவார். 12க்கு வெளிநாடு செல்லுதல், செலவு, நல்ல செலவு. இப்ப 12ல வந்து நல்ல கிரகம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சனிலாம் இருந்துச்சுன்னா அவர் செலவே செய்ய மாட்டார். செலவு செய்ய பணம் இருக்கா மனம் இருக்கா அப்படின்னு பாக்குறதுக்கு லக்கணத்தின் வலு 10ஆம் இடம், இதை வச்சு நம்ம பார்க்கணும். இப்ப 12ஆம் அதிபதி பாவத்துவம் இல்லாமல் இருந்தால் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பா இருக்கும். தூக்கம் நல்லா இருக்கும். அவங்க பார்த்தீங்கன்னா படுக்கிற இடம் ரொம்ப பெர்ஃபெக்டா வச்சிருப்பாங்க, லக்ஸரியா இருக்கும் 12ஆம் இடம். வாழ்வின் இறுதி நிலை லக்கணத்தின் வழியாக உள்ள புகுந்து பிறந்து 12ஆம் இடம் நம்ம போய் நம்ம கடைசி அந்திம காலம் அங்கே வெளிச்சம் இருக்கிறது நல்லது. அப்ப புதன் தசை நல்லது செய்யும். அடுத்து சனி கிரகத்தை நான் வந்து தீய கிரகம்னு சொல்றேன். உண்மை அதுதான். கிரகங்கள் வந்து இப்ப யாரோ விமர்சனம் பண்றாங்க, சனி மட்டும் என்ன மட்டமா அப்படின்னு. அப்படிலாம் இல்லை. சுபக்கிரகம் சுபக்கிரகம் தாங்க, பாவக்கிரகம் பாவக்கிரகம் தான். என்னது தான் நம்ம மாத்தினாலும் அதோட அந்த பாவக்கிரகம் வந்து ஒளி கிரக, அதாவது சுப ஒளி பெற்று நன்மை செய்யற அமைப்புல போனாலும் பாவக்கிரகம் பாவக்கிரகம் தான். இது ஒரு அழுத்தமான அமைப்பு. அப்ப இங்க துலாம் லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா இது மூல நூல்கள்ல துலாமின் செல்லப்பிள்ளை சனிம்பாங்க. அது ஒரு பழமொழி இருக்கு, செல்லப்பிள்ளை. அப்ப 4 5 குடையவர். 4ஆம் இடம் என்ன? கல்வி, தாயார், வீடு, வாகனம், தன் சுகம் எல்லாமே 4ஆம் இடம் வேணும்ல. அப்ப 5ஆம் இடம்ங்கிறது குழந்தைகள், பூர்வ புண்ணியம், இறையருள் எல்லாமே 4. இந்த ரெண்டுக்கும் அவர் தாங்க பொறுப்பு, சனிதான். அப்ப சனி வந்து இது வந்து தனிச்சு சனி இருந்தால் 5ஆம் இடத்துல சனி இருந்தால் குழந்தையை லேட் பண்ணும். 4ஆம் இடத்துல சனி இருந்தா ஆயில கொடுக்கும் தாயாருக்கு, ஆனால் யோகம் இருக்காது அப்படிங்கிற அமைப்புல அந்த சனி வரும். கல்வியை மந்தப்படுத்தும், ஆட்சி பெற்றாலும் மந்தப்படுத்தும். புதனுடைய வலுவை வச்சு நம்ம சொல்லணும். இப்ப இதெல்லாம் சுபத்தன்மை அடையணும். அடைஞ்சா நல்ல வீடு, வாகனங்கள், தாயார் நல்லபடியா இருப்பாங்க, நமக்கு நல்ல சுகங்கள் கிடைக்கும் அமைப்பு. 5ஆம் இடத்துல இருந்தா குழந்தைகள் லேட்டா வந்தாலும் நல்லபடியா இருப்பாங்க, சுப தொடர்பு வரணும் சனிக்கு. இது போல நன்மை செய்கிற கிரகங்கள்.
சரி, இது மட்டும் தான் நன்மை செய்யுமா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த துலாம் லக்னம் ராசிங்கிறது துலாம் லக்னம் ராசியா இருந்தா நல்லதா இருந்தா 2 மடங்கும், கெடுதல்னா 2 மடங்காக இருக்குன்னு சொல்லியாச்சு. யோக ஜாதகமா இருந்தா லக்ன ராசி உடையவர்களுக்கு, ஒரே லக்ன ராசி கொண்டவர்களுக்கு யோகம் நன்றாக 2 மடங்கா இருக்கும். தோஷங்கள் இருந்து வச்சுங்க, திருமண தோஷம் இந்த மாதிரி அமைப்புல லக்னம் ராசி ஒன்னானா கூடுதலா இருந்த அந்த தோஷத்துடைய அளவு கொஞ்சம் கூடுதலா 2 வருஷம் இழுக்கும். இதுதான் உண்மை. இப்ப இந்த துலாம் லக்ன ராசி நல்லபடியா இருக்கிற ஒரு 10 ஜாதகத்தை எடுத்தோம்னா எல்லாருக்கும் இப்படித்தான் இருக்கணும்னு அமைப்பு இல்லை, மாறி அமையலாம். அது ஒரு பிரச்சனை. இன்னொன்னு, இந்த கிரகங்கள் தான் யோகம் செஞ்சு அவர் வந்திருப்பாரு சொல்ல முடியாது. துலாம் லக்னத்துக்கு ஆகாத குரு இருக்காரு. அவர் வந்து கெடுதல் பண்ணாத அமைப்பு, அதாவது கடனை கொடுக்கக்கூடிய அமைப்பா வருவாரு. கடன் நோய் எதிரே கொடுக்கக்கூடிய அமைப்பு துலாம் லக்னத்துக்கு குரு பகவான். பார்வை நல்லா இருக்கும். அந்த ஆதிபத்தியம்ங்கிறது எதை தருவாருங்கிற அமைப்புல கெடுதல் பண்ண, ஆனாலும் நல்லபடியா இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. பாவ கிரகங்கள் எங்கே இருந்தால் நன்மை செய்யுங்கிற அமைப்புல இருக்கு. அப்ப இந்த துலா லக்ன வீடியோல யோக கிரகங்கள் ஒண்ணு போட்டுட்டேன். அடுத்து அவயோக கிரகங்கள், நன்மை செய்யாத கிரகங்கள் என்னன்னு போட்டுக்கிறோம். இதெல்லாம் உங்க ஜாதகத்துல பொருத்தி பார்த்தீங்கன்னா சரியா இருக்கும். பிறகு நீங்க பலன்களை கேட்டுக்கலாம். அடுத்து இந்த நல்ல கிரகங்கள் எங்கே இருந்தா எல்லாருக்குமே நல்லா இருக்கணும், இப்படி இப்படியே கிரகம் இருக்கணும்னு அமைப்பு இல்லையே. இந்த புதன் இருந்தா இதை அழிச்சிருங்க, அல்லது இங்க இருந்தா இதை அழிச்சிடணும், ஒரு இடத்துல இருப்பாரு அப்படின்னா இருக்கணும்னு அவசியம் இல்லை. வேற வேற இடங்கள்ல இருக்கலாம். அப்ப யோக கிரகங்கள் எங்கே இருந்தா நன்மை செய்யுங்கிற ஒரு வீடியோ. அவயோக கிரகங்கள், முதல்ல அவயோக கிரகங்கள் நன்மை செய்ய, அதாவது யோகம் தராத கிரகங்கள்னு ஒரு வீடியோ போடுவோம். அடுத்து அந்த அவயோக கிரகங்கள் இருக்கு, கெடுதல் தர்ற கிரகங்கள் எங்கே இருந்தால் நல்ல நன்மை தரும் அப்படிங்கிற வீடியோவும் துலாம் லக்னத்துக்கு போடலாம். இப்ப ஜோதிடம் தான் எல்லாமேங்க, கிரகங்கள் எல்லாமே எதுவுமே இல்லை. அதை ஒளியா புரிஞ்சுக்கணும். என்னுடைய குருநாதருடைய சுபத்துவ பாவத்துவ சூட்சும வலு. சூட்சும வலுன்னா செவ்வாய்க்கு சனிக்கு உண்டு. செவ்வாயும் சனியும் இயல்பாகவே அவர் வந்து சனி முழு பாவக்கிரகம், இயல்பு அவருடைய பிளானட்டோட இயல்பு முழு பாவக்கிரகம். செவ்வாய் வந்து நல்லவரும் கெட்டவரும் வச்சுக்குவோம். அப்ப அவங்களுக்கெல்லாம் கேது சேர்ந்துட்டாருன்னா அந்த கெடுதல் குணத்தை கெடுத்துரும். கெடுதல் குணம் கேது கட்டுப்படுத்துவார். ராகு இருந்தா பெருசுபடுத்தும். அவ்வளவுதான். அதுதான் சூட்சும வலு. கேது சேர்ந்தால் மட்டும் சூட்சும வலு. இன்னும் சில விஷயங்கள்லாம் சூட்சும வலுக்கு இருக்குது. இருந்தாலும் சனி செவ்வாயோடு கேது சேரும்போது சூட்சும வலு வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்ப எந்த ஒரு விஷயமானாலும் ஜோதிடத்துல கிரக பாவக, பாவகம்னு ராசி ரெண்டு, அந்த ரெண்டு அமைப்புகள் ஒளி கலப்பு தான் ஜோதிடம். ஒரு கிரகம் பலன் தராது, எந்த கிரகம் சேருது போகுது அப்படிங்கிற அமைப்பு நட்பு, அதிநட்பு, பகை அப்படிங்கிற சமம், இந்த மாதிரி உறவுகளை நம்ம பார்க்கணும். ஆக கிரக பாவக சுபத்துவத்தெல்லாம் பலன்கள் இருக்குன்னு சொல்லியாச்சு. அடுத்த வீடியோல விருச்சிக லக்னத்துக்கு யோகம் தரும் கிரகங்கள் எவை என்பதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.